சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலுக்குள் உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் அழிந்துவிடும். அது மட்டுமல்ல, செய்வினைகளை செய்து உன்னை காயப்படுத்தியவனும் அழிந்துவிடப் போகின்றான். அப்படியானால் இந்த நேரம், இந்த விஷயம் உன் அப்பா என்னிடத்திலிருந்து நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா இது? உனக்கான நேரத்தில் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் நான் சரியாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் அப்பா உன்னிடத்தில் உன் முன்னால் நின்று ஒரு உண்மையை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் செய்வினைகள் நிச்சயமாக இருக்காது. அந்த இடத்தில் செய்வினை என்ற பேச்சுக்கு ஒரு துளி அளவும் கூட இடம் இருக்காது. எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு தீமை அங்கு இல்லாமல் அழிந்து போகும் என்பது உண்மை. அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இது சாத்தியமான ஒரு வெற்றிக்கு அறிகுறி. யார் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், யார் வாழ்க்கையில் என்ன சோதனைகள் இருந்தாலும், இந்த சாயப்பா சொல்லும் இந்த நாளில் உன் இல்லத்திற்குள் வருகின்ற நேரம் எப்பேற்பட்ட தீவினையானாலும் அது அங்கிருந்து ஓட்டம் எடுத்துவிடும். ஆனால் செய்வினை செய்தவன் எங்கிருக்கின்றானோ அவனை சென்று அடிப்பது எப்படி? அது எப்படி நடக்கப் போகிறது? அவன் உண்மையில் அழிந்தானா அல்லது இவன்தான் செய்வினை செய்தானா என்பதனை எப்படி நாம் உறுதிப்படுத்துவது என்று உனக்குள் இருக்கின்ற பல கேள்விகளுக்கு உன் அப்பா என்று பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன் முன்னால் என்று உன் அப்பா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லும் பொழுது அதை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை அழித்து உனக்கு நன்மைகளை நான் நடத்தி தருவேன் அல்லவா? அது என்னுடைய கடமை என்னும் பொழுது அதை நான் உனக்கு செய்யாமல் விட்டுவிட முடியாது. உன் முன்னால் நின்று உனக்கு நான் எதையெல்லாம் நடத்தி விட எண்ணுகின்றேனோ அதையெல்லாம் இந்த அப்பா சரியாக உனக்கு நடத்தி தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பாவினுடைய அன்பு என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த அப்பாவின் அன்பு என்றும் உன்னை பேர அதிசயப்படுத்தும். உன் முன்னால் நின்ற உனக்கு வெற்றியை எப்பொழுதும் உறுதிப்படுத்தும். அப்படித்தான் இந்த அப்பா இன்று இந்த நாளில் செய்வினைகளை அளித்ததோடு மட்டுமல்லாமல் செய்வினைகள் செய்ய வருகின்ற செய்வினைகள் செய்தவரையும் உன்னை என்னவென்று யோசித்தவரையும் நான் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்கும் நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் குழந்தை உன்னுடைய சிந்தனைகளும் யோசனைகளும் என்னவாக இருக்கும், என்னவாக இருந்தாலும் முதலில் உன்னுடைய நம்பிக்கையை நீ இறைவன் மீது செலுத்து. உன் அப்பா அந்த சக்தியின் மீது செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்து. அதாவது உன் இல்லத்திலிருந்து அவள் செய்யக்கூடிய காரியங்கள் இனி ஒருபோதும் தீவினைகள் உன் இல்லத்தின் பக்கமே நெருங்காதபடிக்கு பல விஷயங்களை உருவாக்கும். இனி எந்த நேரத்திலும் உன்னை கஷ்டங்கள் நெருங்காதபடி உனக்கான நன்மைகள் உருவாக்கி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நல்லபடியாக நம்பிக்கையோடு உனக்கு வேண்டியதையெல்லாம் பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு வரும்பொழுது அந்த இடத்தில் இந்த அப்பா உனக்கு கை கொடுத்து உதவுவதை என்பதை நீ மறக்க மாட்டாய். அப்படிப்பட்ட விஷயம்தான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே நாம் நம் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் பெற துடிக்கின்ற நேரம் நமக்கு அதுவெல்லாம் நடக்கவில்லை எனும் பொழுது நாம் மிகுந்த வேதனை உற்று நிற்கும் பொழுது, காரணம் இல்லாமல் எதற்கும் கலங்கி நிற்கும் பொழுது, அந்த நேரம் ஏதோ ஒரு விஷயம் நமக்குள் ஒரு புரிதலை கொண்டு வந்து நிறுத்தும் என்றால் அது தெய்வத்தின் அன்பினால் மட்டுமே நடக்கக்கூடியது. அது சாத்தியமாகும். தெய்வத்தின் அன்பு மட்டுமே அதை நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு எப்பொழுதும் உன் அப்பா நான் வருகின்ற வேளைகளில் இனி எல்லா நிலைகளிலும் நான் உனக்கு சத்தியமான விஷயங்கள் எல்லாம் சத்தியமாக்கி கொடுப்பேன். நீ தொலைத்தது எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என்னவென்று யோசிக்க தயாராக இரு. உன்னை சுற்றி வரக்கூடிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக நடந்து முடிந்தது எல்லாம் என்னவென்று நீ யோசித்து கலங்குவது எல்லாம் அதைவிட இனி நடக்கப் போவது என்னவென்று என் குழந்தை நீ கவனிக்க வேண்டும். உன்னை என்றும் எந்த நிலையிலும் நான் வழி நடத்துவேன். என் குழந்தையே, செய்வினை செய்தவன் ஆட்டம் அழியப் போகிறது, அவரின் ஆட்டம் அடங்கப் போகிறது என்று உன் அப்பா இத்தனை ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு ஒரு புரிதல்கள் இருக்கல் வேண்டும் அல்லவா? அந்த புரிதல் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள்தான் இப்பொழுது உன்னை பக்குவ நிலைக்கு கொண்டு வரப்போகின்றது. ஏன் தெரியுமா? இவர்களையெல்லாம் படுகின்ற கஷ்டங்களை பார்த்த பிறகுதான் நாம் எப்பொழுதுமே எந்த தவறுகளையும் இந்த வாழ்க்கையில் செய்யக்கூடாது என்ற எண்ணம் உருவாகும். ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் மற்றவனை திருந்த செய்யும் என்பது உண்மை அல்லவா? நாமும் இது போல செய்தோமானால் நம் வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படித்தான் உன் முன்னால் இன்று உனக்கு நான் இதை தெளிவுபடுத்துகின்றேன். நீ தவறு செய்தாய் என்று நான் சொல்லவில்லை, தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன். எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நாம் விரும்பியபடி நமக்குரிய நம்பிக்கை என்ற ஒன்று உண்டு. இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே உன் வசமாக்கி வைத்திட முடிவு செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த தருணத்திலும் நீ எதையுமே இழந்துவிட எண்ணக்கூடாது. இப்பொழுது உன் அப்பா நான் சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையில் எதை எதையோ நடத்தும் என்பதையும் நீ கண்டு கொள்வாய். செய்வினைகள் செய்பவர்களை கண்டுபிடிப்பது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயமல்ல. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது எல்லாம் இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் யாரும் இங்கே அதிகப்படியான பணத்தை செலவு செய்து யாருக்கும் எந்த ஒரு தீவினைகளையும் செய்ய நினைப்பது கிடையாது. ஏனென்றால் யாரிடமும் அந்த அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இருப்பதில்லை. அப்படி இருப்பவர்களும் அதையெல்லாம் செலவு செய்ய எண்ணுவதும் இல்லை. இது போன்ற நிலையில் இருக்கும்போது இவர்கள் செய்வினைகள் செய்வதற்கு தன் கைகளில் எடுத்துக்கொள்கின்ற யுக்தி என்ன தெரியுமா? தன்னுடைய வாய் ஜாலத்தினாலேயே ஒருவனுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கி விடுகிறார்கள். எப்படி தெரியுமா? உன் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று வைத்துக்கொள்ளேன். அதை உன்னுடைய மன ஆறுதலுக்காக ஒருவரிடம் சொல்கிறாய். அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையை பற்றி நீ ஒருவரிடம் பேசுகிறாய் அல்லது உனக்கு பிடிக்காத ஒருவரை பற்றி நீ பேசுகிறாய் என்று வைத்துக்கொள். அதை அப்படியே அவர்களிடத்தில் சென்று சொல்வார்கள். அதை அப்படியே அவர்களிடத்தில் சென்று சொல்லி அவர்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பிரளயமாக்கி விடுகிறார்கள். இந்த பிரச்சனை இவர்களுக்கு மிகுதியான வேதனைகளை கொடுத்து, இந்த பிரச்சனை இவர்களுக்கு மிகுதியான துன்பங்களை கொடுத்து நிற்கும். மேலும் மேலும் மிகப்பெரிய இன்னல்களையும் வேதனைகளையும் கொடுத்து நிற்கும் என்பதுதான் உண்மை. எப்படி தெரியுமா? நீ எப்பொழுதுமே தன் வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையை இழந்து மற்ற இடத்தில் தன் வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும்பொழுது அது எப்பொழுதும் சகசியமாக பாதுகாக்கப்படாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய ரகசியம் தன்னாலே பாதுகாக்கப்பட முடியாத பொழுது இன்னொருவர் அதை பாதுகாப்பார் என்று எண்ணுவதில் எந்த நியாயமும் கிடையாதல்லவா? இது போன்ற நேரங்கள், இது போன்ற விஷயங்கள் உனக்கு என்ன தண்டித்தாலும் அத்தனையிலும் நின்று என் குழந்தை நீ விரும்பியதை சரியாக உணர வேண்டும். உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமும் உனக்கு சரியானதொரு மனநிலையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு மனநிலை உன்னை கொண்டு வரும்போது என் குழந்தை நீ இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை நீ ஒருபொழுதும் தவிர்த்து விடக்கூடாது. இவர்கள் இது போன்ற செய்வினைகளை செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்டால் நீ பொய்யும் புரட்டையும் சொல்லிப்பார். இவர்கள் என்ன நினைவில் உன்னை பற்றி பேசுகிறார்கள், இவர்களுடைய லட்சணம் என்ன என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் அப்பா சொல்வதில் நம்பிக்கை இல்லை என்றால் நீ வேண்டுமானால் இதை செய்து இப்படி ஒரு விஷயம் நடக்காததையை நீ நடந்ததாக சொல்லி உன் துணையிடமும் அதை சொல்லி வைத்து நான் இப்படி ஒரு விஷயத்தை இவர்களிடம் சொல்லி இருக்கின்றேன், இது உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்கிறது என்று பார்க்கலாம் என்று நிச்சயமாக அதை அப்படியே சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் அதனோடு கூட இரண்டு வார்த்தைகளை சேர்த்து குறைத்து பேசுவார்கள். இதுதான் இவர்களுக்கு இப்பொழுது எல்லாம் செய்வினைகளாக மாறி இருக்கின்றது. ஒவ்வொருவரும் இது போன்ற காரியங்களை இப்பொழுது எல்லாம் செய்ய துணிந்து விட்டார்கள். ஒவ்வொருவரும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் இப்பொழுது சரியாக செய்ய முடிவு செய்து விட்டார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றுமாக நடக்கும் நேரம் உனக்கு எல்லா நிலையிலும் கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற நேரம். என் குழந்தை, நீ எதையும் தொலைக்காமல் இந்த அப்பாவின் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி தரும்பொழுது அதை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் காலம் உனக்கு எல்லா நிலையிலும் மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தவர்களை பற்றிய சூழ்ச்சிகளும் அடுத்தவர்களை பற்றிய எண்ணங்களும் நமக்குள் எப்பொழுதுமே பெரிய அளவில் பாதிப்புகளை உருவாக்கும்படி இருக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களும் சிந்தனைகளும் தான் இந்த வாழ்க்கையை அழிக்கும். அதனால் அதற்கு ஒரு பொழுதும் இடம் கொடுக்காமல் உனக்கான நேரங்களை உருவாக்கி எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இருந்துவிட்டாலே இது போதும். இவர்களை கண்டுபிடிப்பதும் இவர்களை அழிப்பதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. இவரிடத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது உன் கைகளில் தான் இருக்கின்றது. அதை பெற நினைத்தாலும் சரி, எதை விட நினைத்தாலும் சரி, இனி எந்த இடத்திலும் உனக்கான நேரத்தை நீ நல்லபடியாக உருவாக்கிவிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இவர்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலையிலிருந்து நீ வெளியே அனுப்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த சூழ்நிலைகளில் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய காலம். உனக்குள் பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்களும் உனக்குள் பல சோதனைகளை கொடுக்க நினைத்தவர்கள் இவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய நிலையை கண்டு ரசித்தவர்கள் தானே. ஏதாவது ஒரு நிலையில் நீ படுகின்ற கஷ்டங்களை கண்டு இவர்கள் எல்லாம் சிரித்தவர்கள் தானே. அப்படியானால் என் குழந்தை, இவர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியே தள்ளி இனி உனக்கான நல்ல நேரத்தை நீ பெற வேண்டிய காலம், உனக்கு நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம். உன்னோடு இன்று நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்களையும் கொடுத்து உன்னுடைய குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டி எப்பொழுதும் வேண்டுமென்றே பழைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் எல்லாம் நாளை நிச்சயமாக நாளையிலிருந்து அவரவர் செய்த தவறுக்கான மன்னிப்பினை நிச்சயமாக கேட்க தொடங்குவார்கள். அவர்களின் மனசாட்சியாளர்களிடம் கேள்வி கேட்க அவர்களின் மனசாட்சியாளர்களிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலும் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்தோமானால் நம்மை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று நமக்கு புரிந்துவிடும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நமக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.